எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, டேஷ் மரம் தான் கல்லடிப்படும் என்பர். கனிந்த மரம். க நி இந்த கனிந்த மரம்தான் கல்லடிபடும். இரண்டு, மேலிருந்து கீழ். சரி எதிர்ச்சொல். சரிக்கு எதிர்ச்சொல் தவறு. த வ ரு தவறு. ஐந்து, இடமிருந்து வலம். சாவியை கையில் கொடுத்தால் இந்த நோய் அடங்கும் என்பதை அறிவியல் ஏற்பதில்லை. வலிப்பு. வ இருக்கு லி இப் பு வலிப்பு. மூன்று, இடமிருந்து வலம். கண்ணகியின் கணவன் கோவலன். கோ வ ல இன் கோவலன். மூன்று, மேலிருந்து கீழ். மூன்று, மேலிருந்து கீழ். டேஷ் சாய்வதில்லை என்பது ஒரு தமிழ் திரைப்பட தலைப்பு. கோபுரங்கள் சாய்வதில்லை. கோ இருக்கு பூ இருக்கு. கோபு ர இங் க இல் கோபுரங்கள் சாய்வதில்லை. நான்கு, மேலிருந்து கீழ். கையூட்டு. கையூட்டு லஞ்சம். ல இருக்கு இன் ச இம் லஞ்சம். ஏழு, இடமிருந்து வலம். ஜலதோஷத்தால் உருவாவது. ஜலதோஷம் வந்தாலே சளி. ச இருக்கு லீ தான், சளி தான். ஒன்பது, இடமிருந்து வலம். கிராம்பு என்றும் இதை கூறுவதுண்டு. கிராம்புனா லவங்கம். இ இ சாரி இ லவங்கம். ல வ இங் க இம் லவங்கம். ஒன்பது, மேலிருந்து கீழ். இலக்கு. இலக்கு உள்ள லட்சியம். ல இ சி எ இம் லட்சியம். பதினான்கு, இடமிருந்து வலம். தா டேஷ் ஒரு விளையாட்டு. தாய் டேஷ்னா தாயம். தா ய இம் தாயம் ஒரு விளையாட்டு. பதிமூன்று, இடமிருந்து வலம். நான்குக்குள் ஈகோ சொல். நான். நா இன் நான். பதினொன்று, மேலிருந்து கீழ். ராவணனுக்கு உதவ மாரீசன் இந்த வேடம் பூண்டான். இந்த வேடம் மான் வேடம். மா மட்டும்தான் போடணும். இன் மான் வேடம். பதிமூன்று, மேலிருந்து கீழ். காளான் என்றும் கூறப்படுவது. காளான் என்றும் கூறப்படுவது நா நாய்க்குடை. நா இ இ குடை கொடை. பதிமூன்று இருபத் சாரி இடமிருந்து வலம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாட்குறிப்புகளை இதில் எழுதுவோம். டைரி, டைரிக்கு ரீ தான் போடணும், டைரி. பதினைந்து இடமிருந்து வலம். இதை திறந்தால்தான் பேசலாம் உண்ணலாம். இதை திறந்தால் வாயை திறந்தா வாய், வா மட்டும்தான் போடணும், ஈ இருக்கு வாய். பதினெட்டு மேலிருந்து கீழ். மகன் அல்லது மகளின் மகன். மகன் அல்லது மகளின் மகன். பேரன், பே ர இன் பேரன். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். தோலில் இது ஏற்பட்டால் அரிப்பு தோன்றும். தோலில் இது ஏற்பட்டால் இது சிரங்கு. சி ர இங்கு சிரங்கு. இருபது மேலிருந்து கீழ். புண்ணியவான் எதிர்ச்சொல். புண்ணியவானுக்கு எதிர்ச்சொல் பாவி. பா வி. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். பாண்டுரங்கன். பாண்டுரங்கன் விட்டலன். We it ட ல இன் விட்டலன். இருபத்தி ஒன்று ஆன்சர் வந்திருக்கு, என்னென்னு பார்த்துருவோம். இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். குறைந்த எண்ணிக்கையை குறிக்கிறது. குறைந்த எண்ணிக்கை சில. பத்தொம்போது இடமிருந்து வலம். இந்தியாவின் ராக்கெட் ஏவுதளம் தும்பா. து இம் ப தும்பா. பதினேழு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். என்றாராம் என்பதன் இறுதியில் இறைநாமம். என்றாராமுக்கு இறுதியில் ராம். இந்த ராம் நம்ம ரா மட்டும்தான் போடணும், இம் இருக்கு ராம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். முடியாது. முடியாது இயலாது. இ ய லா து இயலாது. இது ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்ன பார்த்துருவோம். பதினாறு இடமிருந்து வலம். பிரையன் டேஷ் மேற்கிந்திய அணியின் தலை சிறந்த கிரிக்கெட் வீரராக விளங்கியவர். பிரையன் லாரா. பிரையன் லாரா மேற்கிந்திய அணியின் தலை சிறந்த கிரிக்கெட் வீரர். அப்புறம் பனிரெண்டு இடமிருந்து வலம். இந்த பெயரில் ஒரு பறவையும் உண்டு, ஒரு மணமிகு பூவும் உண்டு. ஈல ஆரம்பித்து சீல முடியுது. அப்போது இருவாட்சி. ஈ ரு வா it C இருவாட்சி. பத்து இடமிருந்து வலம். ராமாயணத்தின் முதல் பகுதி டேஷ் காண்டம். என்ன காண்டம்? பாலகாண்டம். பா ல பாலகாண்டம். ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்ன பார்த்துருவோம். பத்து மேலிருந்து கீழ். பார்வதி என்பதன் பேச்சு வழக்கு. பார்வதி பாரு பாரு பாரு.
எட்டு மேலிருந்து கீழ். விதவிதமாக விதவிதமாக பலவாறு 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 விதமாக அப்படின்னோம்ல, அதான் பலவாறு. ஆறு இடமிருந்து வலம் இடமிருந்து வலம். ஆறு கைக்குழந்தையை இதில் இட்டு தூங்க வைப்பதுண்டு. கைக்குழந்தையை தூளியில் இட்டு தூளி தூளி. ஒன்று மேலிருந்து கீழ். நாம் சிறிதும் மதிக்காதவர்களை அவன் எனக்கு டேஸ் பெற மாட்டான் என்று கூறுவது உண்டு. என்னது? கால் தூசி கால் கால் தூசி. ஆனால் இங்கே கனிந்தன் எழுதியிருக்கும். காய்த்த மரம்னு வரணும். இருங்க, இடமிருந்து வலம் டேஷ் மரம் தான் கல்லடி உடம்பு கனிந்தன் எழுதியிருக்குமா? அது காய்த்த மரம். காய் இ காய் இத்து காய்த்த மரம். அப்போ தான் இங்கே ஒன்று மேலிருந்து கீழ். நாம் சிறிதும் மதிக்காதவர்களை அவன் எனக்கு கால் தூசி பெற மாட்டான். அதான் இப்போ கரெக்டாக வரும். கா இல் தூசி கால் தூசி பெற மாட்டான். இதுதான். சரி, இன்றைய kurukezhuthu எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இலக்கு லட்சியம் எழுதிட்டோம். எல்லாமே எழுதிட்டோம். இதுவும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.